Friends, welcome to Jeeva's Garden. இன்றைக்கி நம்ம மாடியிலேருந்து இவ்வளோ ஹார்வெஸ்ட் எடுத்திருக்கோம். நம்ம பேக்கும் பாஸ்கெட்டும் கொண்டு போனோம். கொண்டு போய் நம்ம கார்டனில் இவ்வளோ ஹார்வெஸ்ட் எடுத்திருக்கோம் பாருங்கள். இது முடக்கத்தான் கீரை, நமக்கு மூட்டு வலிக்கு நல்லது. இதில் தோசை வார்த்து சாப்பிடலாம், ரசம் வச்சு சூப்பு போல் வச்சு சாப்பிடலாம். பின்ன வடகுடால சேர்த்தோன்னாலும் உளுந்த வடகுடால சேர்த்தோன்னாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். அடுத்தது செம்பருத்தி பூ. நம்ம செம்பருத்தி பூ வந்து ஜூஸ் போட்டு குடித்தோன்னா ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது பாருங்கள். அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். இதில் காஞ்சதெல்லாம் நான் ஹேர் ஆயிலுக்கு யூஸ் பண்ணுவேன். ப்ளெயின் டீயாகவும் போட்டு குடிக்கலாம். அதனால் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். அடுத்தது முருங்கை இலை பாருங்கள். முருங்கை இலை ரொம்ப நல்லது நமக்கு. இதில் எல்லா விட்டமினும் இருக்குது. லேடிஸுக்கு ரொம்ப நல்லது. அயன் ரிச்டாக இருக்குது. அதனால் நம்ம வந்து சாம்பார், பருப்பு எந்த குழம்பு வச்சாலும் அது கூட நம்ம கொஞ்சம் சேர்த்தோன்னா நமக்கு ரொம்ப நல்லது. அதுவும் நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பறிச்சுட்டு வந்துடுவேன். அதுவும் பறித்து வச்சுருக்கேன் பாருங்கள். அடுத்து கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய். இது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான் செடியாக தந்தது. எனக்கு வந்து நிறைய ஃப்ரெண்டு இன்ஸ்பிரேஷன் தான் வந்து வெஜிடபிள் வைக்க சொல்லி தந்தது. நான் ஃப்ளவர் செடி, பின்ன எக்ஸாட்டிக் பிளான்ட்டு, ஃப்ரூட் செடி தான் வச்சுருந்தேன். இப்போ நான் வந்து காய்கறி செடியும் நல்லா ட்ரை பண்ணி நல்லா ஹார்வெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். இவ்வளோ கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. அது கூடால இந்த தடவை நான் வெத்தலை வள்ளிக்கிழங்கு, அதாவது கொடிக்கிழங்குன்னு சொல்லி சொல்கிறாங்க, அதுவும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தாங்க. அதுவும் இப்போ வந்து நான் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நம்ம நல்ல ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸ் கொடுத்தோம்னா நமக்கு நல்லாவே ஹார்வெஸ்ட் எடுக்கலாம். அடுத்து பீர்க்கங்காய். இது நான் வந்து குரூப்பில் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணேன். வந்து கொத்து பீர்க்கன்னு சொல்லி. இது கொத்து கொத்தாக காய்க்கும். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டு. நம்ம கார்டனில் வளர்த்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணோன்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குது.
இதுதான் கொத்து பீர்க்கங்காய் பாருங்கள். மிளகா, அவரை பாருங்கள். இதுதான் ஃபேஷன் ஃப்ரூட்டு. நான் ப்ரௌன் கலர்லன்னு சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட. அதுதான் இந்த ஃபேஷன் ஃப்ரூட்டு. இது வந்து அணில் இல்லை வவ்வால் எடுத்துகிட்டு போயிடும். அதனால் இப்போ வந்து அது ரொம்ப லைட் வெயிட் ஆயிடுச்சு. ரொம்ப வெயிட்டாக இருக்கச்சுமே நம்ம பறிக்கக்கூடாது. இப்போ லைட் வெயிட்டு, அதனால் அது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். பாருங்கள், மல்பெரி. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு வெரைட்டியான மிளகா. பாருங்கள், இதுதான் சாம்பார் சில்லி. பாருங்கள், பிங்க் அவரை. நம்ம ஒரு மிளகா செடி வச்சாலே போதும், நம்ம கார்டனில் நமக்கு தேவையான ஹார்வெஸ்ட்லாம் எடுத்துடலாம். இது பாருங்கள், ஸ்டார் கூஸ்பெரி. இதெல்லாம் தான் இன்றைக்குள்ள ஹார்வெஸ்ட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.